ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபின் சரித்திரம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இதோ, அவர் இடித்தால் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது என்று யோபு சொன்னார். தேவன் ஒரு வீட்டையோ கோட்டையையோ ஒரு பட்டணத்தையோ அவர் அழித்தால் அல்லது இடித்தால் அதை ஒரு மனிதனாலும் திரும்ப கட்ட முடியாது, எழுப்ப முடியாது. அது இந்த உலகத்தில் உள்ள எந்த சிருஷ்டியானாலும் முடியாது. தேவன் ஒரு மனிதனை தண்டித்தால் அல்லது மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் சிறையில் அடைத்தால் அந்த கதவை எந்த மனிதனாலும் திறக்க முடியாது. ஒரு மனிதன் மரித்து விட்டால் அவனை திரும்ப உயிர்ப்பிக்க முடியாது. கல்லறையில் அவனை அடைத்து விட்டால் யாராலும் அதன் முத்திரையை உடைக்க முடியாது. நரகத்தின் அக்கினி நின்று எந்த மனிதனாலும் மற்றவர்களை காப்பாற்ற முடியாது. தான் உண்டாக்கின மனிதன் மேல தேவனுக்கு முழு அதிகாரமும் ஆளுமை உண்டு. அவன் இந்த உலகத்தில் இருக்கும் வரை மட்டும்தான் தன்னுடைய விருப்பத்தின்படியோ அல்லது தேவனுடைய விருப்பத்தின்படியோ வாழ முடியும். அவனுடைய மரணத்திற்கு பிற்பாடோ அல்லது இந்த உலகத்தின் முடிவுக்கு பிறகு தான் செய்த தவறுகளை சரி செய்து கொள்ள நினைத்தாலும், தேவனுடைய விருப்பத்தின்படி வாழ வேண்டும் என்று அவன் நினைத்தாலும், தான் பார்க்க விரும்பியவர்களை பார்க்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்தாலும் அவனாலே அது கூடாது. தேவன் அனந்த ஞானம் உள்ள தேவன். பலத்தை பார்த்தால் அவரே பலத்தவர். அவர் பிடித்தாலும் அவர் அடைத்தாலும் அவர் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவரை தடை பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை. பாபிலோன் தேசத்து ராஜாவான நேபுகாத்நேச்சர் ராஜாவுக்கு ஏற்கனவே அவன் எச்சரிக்கப்பட்டிருந்தும் கூட அவன் மனம் மேட்டுமையாகி கர்வத்துடன், நான் என்னுடைய மகிமை பிரதாபத்துக்கென்று நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று அவன் சொன்னபோது மனுஷரிடத்திலிருந்து தள்ளப்பட்டவனாய் அவனுடைய முகரூபம் மாறி ஆகாயத்து பனியிலே நனைந்து மாட்டை போல புல்லை மேய்ந்தான். அவனுக்கு புத்தி தெளிந்தபோது தேவனை நோக்கி பார்த்தபொழுது ராஜ்யபாரம் அவனிடத்திற்கு திரும்ப வந்தது. அவர் ஒன்றை பறித்து கொண்டு செல்லும்போது அவரை தடை செய்கிறவனோ நீர் என்ன செய்கிறீர் என்று கேள்வி கேட்கவும் ஒருவனாலும் கூடாது. நம்மை உண்டாக்கின தேவன் அவர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலங்களிலே அவருக்கு எதிர்த்து நிற்காதபடி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாக வாழவும் பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாக அவர் நம்மை கொண்டு போய் சேர்க்க நம்மை அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, சர்வ வல்லமையும் பராக்கிரமும் உள்ள உம்முடைய கரங்களுக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம்.
இந்த பூமியிலே நாங்கள் வாழ எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலங்களிலே எங்களை சிருஷ்டித்த தேவனாகிய உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கவும், உமக்கு எதிர்த்து நிற்காதபடி உம்முடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாக கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.